அல்லாஹுடைய நல்லடியார்கள் ஃபர்ஸ்ட் விஷயம் சாதாரணமாக நாம் அதுக்கு எதிர்மறையான சஜஷன்ஸ்ல கொடுக்கணும் இஸ்லாத்தை பொறுத்தளவில் ஈமான் எல்லாத்துக்கும் தீர்வு இல்லை ஈமானை பொறுத்தளவில் ஈமான் பாவங்கள் செய்கிற பாருங்க ஒரு மனுஷன் ஈமான் இருந்தால் மட்டும் போதும் பாவம்லாம் நடக்காது அப்படி சிலர்கள் ஒரு தப்பான கருத்தில் நிற்கிறாங்க நன்றாக புரிஞ்சுக்கோங்க ஆதமலை ஈமான் இல்லாமையா அல்லாஹ் வேணான்னு உடனே அந்த மரத்து போய் மரத்தி கிட்ட ஒரு போனாரே ஈமான் இல்லாம போனாரா கலக்து என் கரத்தால் நான் படைத்தேன் என்கிறான அல்லாஹ் அவ்ளோ கன்னியத்தை கொடுக்கிறான் எல்லாத்தையும் கொடுத்த பிறகு அங்க போவேனா மாதம் என்றான் வலா தக்ரப ஹாதி ஷஜரா அந்த மரத்தி கிட்ட போவேனான்றாங்க இந்த டைம்ல ஈமான் இல்லாம போனாரா ஈமானி இந்த இடத்தை எதுக்கு சொல்றான் ஆதாம் நபி கிட்ட மரம் வலா தக்ரப ரெண்டு பேரும் போயிடாதீங்க எங்களுக்கு மனம் இல்லை வலா தக்கரபு ஜினா ஏன்டா அவர் அவ்வளவு கண்ணியமானவர் எங்களுக்கு எல்லாம் சொன்ன ஜினாவுக்கு நெருங்காதீங்க ஆதமே மரத்துக்கு நெருங்காதீங்க எங்களுக்கு அல்லாஹ் வலா தஃபாலு ஜினா ஜினா செய்யாதீங்க பான்னு சொல்லல ஜினாவுக்கு நெருங்காதீங்க பான்றான் நல்ல புரிஞ்சுக்கோங்க ஈமானை கொடுக்கலாம் ஈமானால் மட்டுமே பாவம் நிக்குமான்னு கேட்டால் இல்லை நல்லா புரியுங்க இந்த சப்ஜெக்ட் நல்லா புரிஞ்சால் மட்டும்தான் புரியும் அதாவது ரசூல் சொல்றாங்க

அவன் இருக்கிற ஈமான் வெளியே இருமா எனக்கும் உங்களுக்கும் இப்ப இஸ்லாம் என்ன சொல்லு தெரியுமா ஈமான் வந்துட்டு நடக்காதான் இஸ்லாம் சில அடிப்படைகளை போடு என்ன அடிப்படை ஒரு ஆணும் பெண்ணும் தனிச்சு நிக்காதீங்க அப்படின்னு இஸ்லாம் ஏன் அதாவது ஒரு மனுஷனோ பீம்ராத்தின் ஒரு பெண்ணோடு ஒரு ஆண் என்ன பண்ண வேண்டாம் தனித்து நிற்க வேண்டாம் ஏனென்றால் மூணாவது சைட்டா வந்துருவான் நல்லா புரிஞ்சுக்கோங்க ஆதமலை சலாத்து சலாத்துக்கு சைத்தான் நேரடியா வந்து இப்படி நின்று நான் தான் சைத்தான் தெரியுமா மறந்துக்கிட்டு போமா இல்லை நான் உங்களோட பேசலாம் நீங்க கேட்கலாம் இதை விட ஒரு பவர்ஃபுல் விஷயத்தை அல்லா ஷைத்தா நான் கொடுத்துருக்கிறான் ஷைத்தா நேரடியாக வந்து நின்று பேச மாட்டான் வஸ்வஸா வஸ்வசான்னா வஸ் வஸ் திருப்ப திருப்ப திருப்பத் திருப்ப என்னமோன்னு கல்வா அவனுக்கு கல்போட பேச தெரியுது அதனால தான் ஷெரில் வஸ்வாஸ் அது ஹன்னா சென்று கேட்குறோம் நல்லா புரிஞ்சுக்கோங்க கல்புல ஒரு இடத்துக்கு வந்து ஒரு இடத்தை நோக்கி அவன் மெல்ல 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 மெல்லு கூட்டி போகும் ஃபதெல்லாவுமா

ஈமான கொடுக்கறதோட இந்த சூழல்ல இருந்து பாதுகாக்கணும் அதுதான் இஸ்லாம் சொல்லுது சைத்தா ஈமான் இருக்குது மூமின் தான் சைத்தான் கிட்ட வர்றதுக்கு ஒரு ஆம்பளை பொம்பளை தனிச்சு நின்றா போதும் சைத்தான் கிட்ட வந்துட்டேன்னா என்ன அர்த்தம் கதையை முடிச்சிருவோம் அடுத்த கதை விடவே மாட்டான் ரெண்டு பேரை நெருக்க தெரிந்தவன் ரெண்டு பேரை சேர விடாம நிக்க மாட்டான் அது கங்கால வருவான் பெருமான செல்லாலை செல்லும் அவர்கள் சொல்றாங்க ஒரு ஆணும் பெண்ணும் தனிக்க வேண்டாம் அவங்களோட ஒரு மகரம் இருக்கட்டும் ஒரு சஹாபி எழும்புறார் யார சொல்ல பக்காம ரஜுல் பக்கால யார சொல்லலாம் அல்லாவுடைய தூதரே என் மனைவி ஹஜ்ஜுக்கு போயிட்டா நீங்க ஜிஹாத கூப்பிட்டீங்க அதுக்கு நான் ரெடியா நிக்கிறேன் அதனால என் மனைவி அனுப்பிட்டேன் என்ன பண்ண சொல்றீங்க யார சொல்ல தனியா தான் போனான் பெரும்பான செல்லாம் அது வேணாம் நீங்க அங்க போங்க மனைவியோட ஹஜ்ஜுக்கு போங்க ஜிஹாது என்பது வராட்டி பெரிய குற்றம் அந்த காலத்துல அந்த ஜிஹாதுல இவரை போக வேண்டாம் மனைவியோட போங்கன்றாங்க இதை விட பெருசா விடுறதுக்கு ஏதாவது இருக்குதா அல்லாஹுடைய நல்லடியார்களே சூழலையும் நாம் பாதுகாக்க அதனால ஒரு விஷயத்தை சொல்றேன் கவனமா கேளுங்க பிள்ளைகளுக்கு ஈமான் கொடுத்தாச்சு ஈமான பேசியாச்சுல போன்ல இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயம் ஒரு ஆணும் பெண்ணும் எத்தனை மணித்தியாளங்கள் தனிமையில நிக்கிறாங்க இத பத்தி தாய் தகப்ப நீங்க சொல்லி கொடுத்தீங்களா ஆணோட ஒரு பெண் தனிச்சு நிக்கலாமா இதுக்கு சொல்லி கொடுக்க நமக்கு வெக்கம் அது எப்படி புள்ளையரோட பேசறது படம் பார்க்க வெக்கம் இல்லையா இது பேசிறதுக்கு வெக்கமா பெருமாள் அர் செல்லை அலை சொல்லவங்க சத்தியத்தை சொல்ல வெக்கப்பட மாட்டார்கள் அல்லாஹ் குரிய நல்லடியார்களே இந்த சிந்தனை உங்க கல்பு உங்க புள்ளையரோட கல்புக்கு போடுணும் அதனால் சூலர்கள் என்கிறதை பாருங்க ஈமான குடுக்குறதோடு அந்த சூலர்கள்ல இருந்து நம்ம புள்ளைய எப்படி பாதுகாக்கலாம் என்பதை நான் இப்ப சூர்க்கமா சொல்றேன் அதனால் நீங்க பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா ஈமான் வீட்டுக்கு கொடுக்க வேண்டியது முதல்ல அம்சம் ஆகப்பெரும் ஈமான் دارியும் தப்பு செய்வார் என்பதற்கு ராமிதியா பென் ஆதார் யாரு مدينهவுல 70 பேருக்கு ஈமானை பிரித்து கொடுத்தார் ஒரு ஈமான் இருக்குது அந்த ஈமானை நூறு பேருக்கு பிரித்து கொடுத்தா அந்த நூறு பேரும் பங்கு எடுத்தா கூட அவ்வளோ பெரிய ஈமானம் ஈமானை பிரிச்சு கொடுக்கிற அளவுக்கு பெரிய ஈமான் அப்படி யோசிச்சு பாருங்க நம்ம ஈமானை பிரிச்சு கொடுக்க இயலுமா ஈமான பிரிச்சு கொடுக்கிற அளவுக்கு பெரிய ஈமான் அந்த பெண் அவங்களுக்கு தெரிஞ்ச வரலாறு தெரிஞ்ச ஹதீஸ் எப்படி வந்தா ரசூலா காலத்தில் விபச்சாரம் செஞ்சா தேடி துருவி பார்த்து பிடிக்கிற ஒன்றையுமே நம்ம பார்க்கல பார்க்கவே மாட்டாங்க ரசூல் சல்லாட்ட வந்து சொன்னா முகத்தை திருப்பிடுவாங்க போய் பாவம் அனுப்பி கேளுங்க பேசாதீங்க ஆ ஒன்றும் பண்ணாதீங்க அதாவது விபச்சாரம் செஞ்சானா இல்லையான்னு நம்மால் பார்க்கறது பெருமான செல்லாலை சில காலத்தில் அவங்களா புடிச்சு வந்த அதெல்லாம் இல்ல இவங்களா ஒப்பு தான் வருவாங்க ஒப்பு கொண்டு வருவாங்க அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த பெண் வர்றா வந்த என்னாச்சு யார சொல்லலாம் நான் ஜுகைனா குளத்து பெண் காமிரிய பெண் வந்து யார சொல்ல விபச்சாரம் பண்ணிட்டேன் எனக்குரிய ஹத்த நிறைவேற்றுங்க பெருமாள் மேல இருந்து கீழே பார்த்துட்டு அல்லாஹுடைய தூ சொல்றாங்க வயிற்றுல உள்ளதை பெத்துட்டு வாமா இதேதான் மாயிசு எழுதிலான் ஒரு சஹாபி மேல உள்ள ஆடை இல்ல தலைவரி கோடத்துல பதறி ஓடிட்டு வர்ற யாரும் சொல்லல தப்பு நடந்துட்டு பெருமானார் முகத்தை திருப்புறாங்க இந்த பக்கம் வந்து யாரும் சொல்லலாம் செஞ்சுட்டேன் நாலு முறை இப்படி திரும்புறாங்க இப்படி திரும்புறாங்க இப்படி திரும்புறாங்க பேசாதப்பா இல்ல முத்தம் கொடுத்து போப்பா எல்லாம் மன்னிப்பா பெருமாள் அனுப்ப பாக்குறாங்க இல்ல யாரும் சொல்லலாம் பைத்தியமாப்பா அவனுக்கு

சஹாபாக்கள் வந்து ஜனாசாவை கொண்டு வந்து வச்ச உடனே சொல்றாங்க யார சொல்ல ஒரு இடத்துல மாயி சொல்றாரு ரதி அல்லாம போதும் நிப்பாட்டுங்க என்னால ஏலா அப்படின்றார் யார சொல்ல அத பார்க்காம மீறி அடிச்சிட்டோம் நாங்க பெருமாள் கேட்கிறாங்க நிப்பாட்ட வேண்டியதானே அவர் போதும் என்று சொல்ற நிப்பாட்டு தானே நான் கேட்கிற என்ன தெரியுமா மாயிஸ் ரதி அல்லாம பத்தி படிங்க அவர் யார் அப்படிப்பட்ட ஈமான்

பிள்ளைய வளர் வயிற்றுல உள்ளத பெத்துட்டு வாங்கண்டா பத்து மாசம் ஆச்சு இன்றைக்கு செஞ்சவனுக்கு விரிவுரண்டு இருக்கும் நெத்தில இருந்து வேறு வடியும் இறைவா தப்பு பண்ணிட்டோம் ஒரு மாதிரி கை கால் நடுங்கும் நாலு நாள் ஆனா நோமல் ஆயிடும் நாற்பது நாள் ஆனா மறந்து போயிருவோம் நாலு மாசமான செஞ்சனான்னு கேட்பான் போயிரும் அல்லாஹுடைய நெல்லடியார்களே குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு பத்து மாசம் வைப்போமா ஒரு பேச்சுக்கு குழந்தையை பெத்தெடுத்துட்டு அந்த பெண் வர்றா யாரை சொல்லலாம் ஜுகினா குளத்து பெண் வந்திருக்கிறேன் ஹர்த நிறைவேற்றுங்க சந்திக்கணுமா அவக்கு சந்திக்கணுமா தப்புகள் செஞ்சதை ஒப்புக்கொண்டு அதுக்குரிய குற்ற பரிகாரத்தை எடுத்துட்டு சந்திக்கணுமா பெருமானார் அவக்கு ஹர்த நிறைவேற்ற விரும்பல பத்து மாசம் கழிய அந்த அந்த துடிப்புல வந்தா அவ ஈமானுக்கு நாங்க பாவம் செஞ்சு பத்து மாசம் அழுது கேட்போமா என்ன ஈமான் பெருமான சொன்னாங்க கையில் குழந்தையா பால் குடி மறக்க வச்சுட்டு வாங்க அந்த பெண் பால் குடிக்கு மறக்க வைக்கின்ற ரெண்டு வருஷம் சுமார் மூணு வருஷம் காலம் தப்பு செஞ்சு மூணு வருஷத்துக்கு பிறகு அதுல எந்த ஒரு கில்ட்டி ஃபீலிங்கும் இருக்காது அந்த பெண் வர்றா எப்படி இந்த தடவை ரசூல்லா என்னை திருப்பி அனுப்ப கூடாது அவ என்ன பண்றா தெரியுமா வேணுமென்றே செட்டிங் பண்றா ஒரு பெண் வந்த இன்னொரு பத்து நாள் உலகத்துல வாழக்கூடாதா சின்ன ஒரு மதலை அந்த புள்ள இப்பதான் நடக்குது அந்த இப்பதான் சாப்பிடுதுன்னா ஒரு தாய் மனசு அந்த விட்டு பிரியாது தாய் தான் சாகுவதை அதாவது என்ன தாய்க்கு எப்படி என்ன அந்த அன்பு அப்படி இருக்கு அந்த இருந்து விரும்ப எதையும் தியாகம் பண்ணுவான் அந்த புள்ளிட்ட இருந்து பிரிய மாட்டான் தன்னுடைய ஏதாவது தனக்கு அதாவது புள்ளைக்கு நெலும்பு கடிச்சா வலிக்கு அப்படிப்பட்ட ஒரு பருவம் அந்த புள்ளைய ஒரு ரொட்டி துண்டை கையில கொடுக்கறான் சப்பு என்றான் எதுக்கு தெரியுமா ரசூல் சல்லாச்சல சபையில போற நேரம் இவர் சாப்பிடுறாரு வளர்ந்துட்டாருன்னு காட்டணும் அதனால அந்த பெண் கூட்டிட்டு வார யார சூழல்லா ஜுகை நான் கொடுத்து பெண் வந்திருக்கிறேன் யார சூழல்லா எனக்கு ஹத்தை நிறைவேற்றுங்கள் யார சொல்லல்லா என் புள்ள யார சொல்லல்லா அல்லாவுடைய தூர பார்க்கறாங்க புள்ள கையில ஒரு ரொட்டி துண்டு அது மெல்ல மெல்ல சப்பு அல்லாவுடைய தூரம் சொன்னாங்க ஒரு அன்சாரி தோழரை கூப்பிட்டு இந்த பிள்ளைய பொறுப்படுங்கன்றாங்க வழங்கன்றாங்க அந்த தாய் அதை பார்க்கிறார் அல்லாவுடைய நல்லடியார்களை ஒரு குழி தோண்டப்படுகிறது குழி தோண்டப்பட்டால் அந்த தாய் அதில் இறக்கப்படுகிறார் இந்த உலகத்தில் ஆயிரம் நீதிமன்றங்களை நீங்கள் கண்டிருப்பீர்கள் அந்த நீதிமன்றங்களில் குற்றவாளிகளை நிப்பாட்டி குற்றவாளி கூன்றில் நிப்பாட்டி குற்றம் செய்தியா என்று கேட்பார்கள் அவர்களை பிடிப்பதற்கு பலர்கள் இருப்பார்கள் பல போலீசார்கள் இருப்பார்கள் ஆனால் பெருமானவர் இந்த உலகத்தில் பெரும் மாற்றத்தை உண்டாக்கினார் அவருடைய நீதிமன்றத்தில் குற்றவாளிகள் தன் குற்றத்தை ஏற்றுக் வந்து தனக்கு தண்டனை தருமாறு கேட்டார்கள் அல்லாஹுடைய நெல்லடியார்களே அப்படி ஒரு நிலவரம் உலகம் எங்கும் நீங்கள் பார்க்க இயலாது எங்க போனாலும் பார்க்க அந்த பெண் வந்து சொல்றா யார சொல்லலா மூணு ஆண்டுகள் சுமார் எண்ணி பார்த்தா ஹத்தை நிறைவேற்றுங்கள் கல்லால் அடிக்கிற நேரம் ரத்தம் பாயும் ரத்தம் பாய்கிறது அல்லாஹுடைய தூதர் ஜனாசாவை முன்னாடி வச்சு தொழுவிக்க போறாங்க உமர் பின் ஹத்தா பிரதையெல்லாம் பிடிக்கிறாங்க செல்லை ஒரு ஜானிக்கு நீங்கள் தொழுவிக்க போறீர்களா உமர் பின் ஹத்தா அவை பார்த்து உமர் கேட்டாங்க ரசூல்லா அப்பதான் ரசூல்லா சொன்னாங்க யாரு தெரியுமான்னு கேட்டாங்க இவ யாரு தெரியுமான்னு கேட்டாங்க இவ ஜென்னா கூறிய பெண் என்றாங்க ரசூல் தஹலல் ஜென்னா

நாம் நம்முடைய பிள்ளைகள் எம்மாத்திரம் அல்லாவுடைய நல்லடியார்களே தாடி வைத்தால் தோப்புடுத்தால் ஜுப்பா போட்டால் தவிர பள்ளிக்கு வந்தால் நாம் சுத்தம் என்ற அர்த்தம் அல்லாவுடைய நல்லடியார்களே பெருமானாருடைய சபையில் உச்சக்கட்ட ஈமான் தாரிகளுக்கு என்றால் இப்ப நாம் சுதாகரிப்பதற்கு சொல்கிறேன் இப்படி நடந்தா இந்த சாதனம் இல்லாத ஒரு காலம் வீடு அதாவது அந்த டைம்ல ஒரு ஆம்புல பொம்புல சந்திக்கணும்னு ரொம்ப கஷ்டம் நாலு கண்கள் பார்க்கும் யாரு போறது எவங்க போறாங்க எப்படி போறாங்க எல்லாமே தெரிஞ்சிரும் கசமுசா நடக்கும் இப்ப எவனுக்கும் தெரியாது அவங்க பிள்ளைகளுக்கு காட்டி வளர்த்தார்கள் இவர் ரசூல் இவர் சொன்னால் பின்னாடி போவோம் நாங்கள் இதுதான் எங்கள் வாழ்க்கை என்று சொல்லி கொடுத்தார்கள்

எப்படி பேசணும்னு சொல்லி கொடுத்தோமா அல்லாஹுடைய நல்லடியார்கள் அவர் எப்படி பேசணும் படம் தீர்மானிக்கும் அவர் எப்படி நடக்கணும் அது தீர்மானிக்கும் பாப்பா வருவார் என் மகன் கண்ட்ரோல் இல்லையே நீங்கள் எல்லாம் முயற்சியை எடுத்து கண்ட்ரோல் இல்லாவிட்டால் அல்லாஹான உங்களுக்கு கூலித்தர போதுமான கஷ்டப்பட்டவர் தான் உம்மா அவர் உம்மா பிள்ளை நூ அலைடைய மகன் உம்மா சொல்வதை தான் கேட்பான் உம்மாவுக்கு இதாயத்தில்லை பாப்பா கூப்பிட்டே இருந்தா மனிதர்களை தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் அழைச்சாருண்டா மகன் எப்படி கூப்பிட்டு யா முனைய கட்டைசி கட்டும் கப்பல் செய்தி ஏறி விட்டு கூப்பிட்டார் மகனே யா முனைய இருக்க ஏறு வாப்பா இப்ப ஏறு கப்பல் கப்பல்ல ஏறு என்கிறார் பூமின்களுக்கு மட்டும்தான் கப்பல்ல ஏறலாம் மூமி நாய விட்டு ஏறு என்றார் ஏன்னா காபிருக்கு ஏற இயலாது இருக்க மகனா போலாத்துக்குள் மால் காபிரி காபிராயிராத வாப்பா ஒரு வாப்பா சின்னத்துலேருந்து ஒரு புள்ளைய பார்த்து ஊட்டி விட்டு அந்த கண்களை பார்த்து சீவி வி சிங்காரிச்சு அவர் ஆசா பாசங்கள விட்டு உங்களுக்கு விளையாடணுமா நான் ரெண்டு மணி தேங்கம் பார்த்துட்டு நிக்கிறேன் உங்களுக்கு என்ன பண்ணணும் நான் என் செரவழிக்கிறேன் என்று சொல்லி அவர் செருப்பு போடாம அவருக்கு பெஸ்ட் கிளாஸ் ஷூவ வாங்கி கொடுத்து பாட்டா செருப்போட பெருநாள் கொண்டாடின வா பாமார்கள் இருக்கிறீங்க நூக நபி இந்த உம்மத்தை பத்தி கவலைப்பட்டிருந்தா சாதாரணமா நபிமார்களுடைய கல்பு அவ்வளவு சொ அவ்வளவு இறக்கம் நிறைந்ததாக இருக்கு எங்களை மாதிரி இல்லை அல்லாஹ் நல்லடியார கடைசியா கூப்பிடுறாரு பாரு அவர் சொல்லுகிறாரு வாப்பா சாவியில ஜபரி சிமுனி மிளன்மா எனக்கு மலைக்கு மேல ஏறி காத்துக்குள்ள தெரியும் எங்க உம் அவர் உமா கச்சி அல்லாஹ் பேசக்கூட உடல் ரெண்டு பேரும் பேசுறாரு வாழ பைல உமல் மோஜ் மினல் முகராஜ் போட்டான் ஒரு அலையை தூக்கி தலையில முடிந்து விட்டது கதையை குளியலாமல் பஸ்தவ தலன் ஜோதி கதையை முடித்து விட்டோம் ஜூதிமலையில் கப்பலை நிறுத்தினோம் என்கிறான் அல்லாஹ் இறங்கினோம் என்று கேட்டார் யாரம் என் மகன் யா அல்லாஹ் கப்பலை இறங்கி சந்தோஷமா பார்க்கிறார் என்ன புதிய இடம் தப்பி வந்துட்டோம் மூமின்கள் இதை விட ஒரு பெஸ்ட் என் பெயர் அதாவது என்வைர்மெண்ட் அந்த இடத்திலேயே அவருடைய கல்வு சொன்னது இன்னும் இப்போ நீ மின் நகலில் என் மகன் என் குடும்பம் இறைவன் உங்குடைய குடும்பத்துக்கு ஒன்றுட்ட பெரிய இடம் இருக்குமே அல்லாஹ் இன்னி தாவுத்து கவுமி லைல இரவு பகல் பார்க்காம அழைத்தேனே யா அல்லாஹ் நான் போய் போய் சொன்னேனே என் குடும்பம் யா அல்லாஹ் எப்படி துஆவை மென்ஷன் பண்றார் ஏன் ஃபேமிலி யா அல்லாஹ் நூஹுடைய ஃபேமிலி கி அல்லாஹ் சொல்றான் நூஹே எதில அறிவு இல்லையோ அதை கேட்க கூடாது அவை அவன் ஃபேமிலியே இல்லை அல்லாஹ் என்ன சொல்றான் இன்னும் லைஸ மின் அவன் ஃபேமிலியே இல்லை அவன் முடிச்சு போச்சு இதுக்கு மேல் அவனை பத்தி பேசக்கூடாது காசு அல்லாஹுடைய நல்லடியார்களே ஒரு வாப்பா ஒரு பிள்ளையோட எவ்வளவு நேசம் வைத்து அவர் எல்லாம் சொல்லிக் கொடுத்தும் கட்டுக்கடங்காமல் போனால் உங்க மேல குற்றம் இல்லை உங்க மேல குற்றமில்லை தாய் தாய் தகப்பனுக்கு ஆனால் அல்லாஹ் அல்லாஹு ஜல்லிஷான் ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறானே பெரியவர்களே எவ்வளவு நாள் அந்த பருவத்தில் உட்கார்ந்து பேசினோம் என்பதை தான் கேட்கிறேன் அதனால் சொல்கிறேன் தைரியமா போன கொடுங்க பிரச்சனை இல்ல ஹராம் இது ஹலால் இது என்ற பாடத்தை நடத்துங்க இந்த போன் இல்லாமல் வாழ இயலாத ஒரு காலம் வரப்போகிறது அந்த அளவுக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி டெவலப் ஆகி கொண்டே போகுது நான் நினைக்கிறேன் எதிர்காலம் என்பது இந்த ஷாப்பிங் மால்ஸ்கள் எல்லாம் ரொம்ப கம்மியாகி வீட்டிலிருந்து அமெரிக்கால இருந்து பர்ச்சேஸ் பண்ணுற யுகம் தான் அதிகமாக வரும் அமெரிக்கால இருந்து பர்ச்சேஸ் பண்றோம் இங்க உள்ள இந்த நாட்டு இந்த நாட்டு ப்ராடக்ட் அமெரிக்கன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படி ஒரு ட்ரேடிங் நடக்கும் ஏனென்றா எங்க நாட்டில் என்றே விளையிற எங்க நாட்டுக்கு என்றே தனி தனித்துவம் பெற்றவைகளை அவர்கள் வாங்குவார்கள் அங்கிருந்து நாங்க வாங்குவோம் இப்படி ஒரு யுகம் அத்தனையும் ஃபோன்ல நடக்கும் அப்படியான ஒரு யுகத்தை நோக்கி நாம் போய் கொண்டிருக்கிறோம் என்றால் கட்டாயம் உங்க பிள்ளைக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த யுகத்தில் ஐட்டு யுகத்தில் கட்டாயம் ஒரு முஸ்லீம் புள்ளி இதை தெரிஞ்சிருக்கிறேன் ஆனால் ஹலால் ஹராத்தோட ஒரு கத்தியை கையில கொடுத்தால் அந்த கத்தியால் எதை வெட்டலாம் எதை வெட்டக்கூடாதுன்னு ஒரு புள்ள தெரிஞ்சுருக்கேன் வீட்டில் தைரியம் நீங்கள் கத்தியை வச்சிருப்பீங்க அப்படி ஒரு யுகம் மலரமாக இருந்தால் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அதனால் உங்களுக்கு நான் சொல்லுகிற நானும் நீங்களும் ஒரு முடிவெடுப்போம் இந்த போனை பத்தி நாங்கள் ஒவ்வொருவரும் தாயினர் அதாவது எங்களால் முடியுமான அளவுக்கு எங்கள் குடும்பத்துக்கு சொல்லணும் பெருமானார் செல்லல்லாரி செல்லத்துக்கு அல்லாரு சொன்னான் கூவன் புஷக்கும் நாரம் நபியே உங்க நஃப்சையும் உங்களையும் அதாவது குடும்பத்தாரை நரகத்திலிருந்து பாதுகாத்து பிறனுமாக இருந்தால் பாதுகாப்பு தேடனுமாக இருந்தால் அல்லாவுடைய நல்லடியார்கள் இவைகள் எங்களுக்கு மறக்கடிக்கப்பட்டிருக்கும் இந்த பயான் மூலமாக உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன் உங்களுக்கு தெரிந்த விஷயம் இதனுடைய விபரீதத்தை கொஞ்சம் சொன்னேன் இது ரொம்ப டேஞ்சரான நஞ்சென்று சொன்னேன் உண்மையாக படம் என்று மட்டும் பேசினால் அதுல உள்ள என்ன என்ன கன்செப்ட் எல்லாம் அவர்கள் தகர்க்கிறார்கள் என்பதை தனியாக எடுத்து காட்டினால் இவ்வளவு அருவறுப்பு வரும் அதனால் குடும்ப கதை நாடகம் உமமா பார்க்கறது என்டர்டெயின்மெண்ட் இது எதுவுமே செல்லுபடியாக எங்கள் பிள்ளைகளை அழிச்சரும் அதனால் அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த போதை வளர்வதற்கும் இந்த ஜினாவுக்கும் அதுதான் காரணம் அந்த விஷயம் ரொம்ப ஹராமான விஷயங்களை கண்களை ஜினா செய்கிறது அந்த கண்களை விட்டு என்றால் இது கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு அதை சொல்லி வளர்க்கணும் இளைஞர்களை எல்லாம் அமர வைத்து அவர்களுக்கு அறிவுரை நிகழ்த்தணும் ஏனென்றால் இந்த மூன்று ஆண்டுகளில் கொஞ்சம் தாவா அதாவது கோவிட் சிச்சுவேஷன்ல குறைந்திருந்தது மக்கள் இப்பொழுது அதை உணர்கிறார்கள் பள்ளிவாசலுக்கு மக்கள் வருவது குறைந்து விட்டது தப்பும் தவறும் முஸ்லிம் சமுதாயத்தில் இனி இல்லை என்று இதுவரை காலமாக காணாத அளவுக்கு பல்கி பெருகி இருக்கிறது கொஞ்சம் இந்த தழ்வாக்கள் மூலமாக இந்த சமூகத்துக்கு என்ன நடந்தது என்பதை அல்லாஹ் எடுத்து காட்டுகிறார் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அந்த வகையில குருவானோட தொடர்பு படுத்தி சின்ன வயசுல இருந்து குருவானுக்குரிய மரியாதையை கொடுங்கள் அல்லாஹுடைய நல்லடியார்கள்